ராசிக்கு ரெண்டாவது வீடு ரிஷப ராசி. அழகும் அறிவும் அன்பும் பண்பும் இருந்த இடத்துல இருந்தே வேலை பார்த்து நாலு பேருக்கு கொடுத்து பண்புள்ள ஒரு ஜாதக அமைப்பு ரிஷபராசி நேயர்கள். அந்த ரிஷபராசிக்கு இப்ப guru peyarchi. இத்தனை வருஷமா பட்ட துன்பங்களும் அவமானமும் அவப்பேரும் விட்டு விலக போகுது. கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. பொதுவா ரிஷபராசிக்காரனுக்கு சுக்கிரன் கெட்டு போயிடும், விரைவில் திருமணம் நடக்காது, கால தாமதமான ஒரு திருமணம் நடக்கும். இந்த ரிஷபராசி நேயருக்கு இந்த guru peyarchi சித்திரை வைகாசிக்குள்ள ஒரு சுபகாரியம் நடக்கும். குழந்தை இல்லாதவனுக்கு கூட குழந்தை பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. மாலை மாளிகை கட்ட போறான், மன்னவனை போல வாழ போறான். நீ தொட்டதெல்லாம் விளங்கக்கூடிய ஒரு தன்மை ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த ரிஷபராசி நேயர்கள் குருவை தலைவணங்கி வேலைக்கிழமை வேலைக்கிழமை குரு வழிபாட்டு பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா, சாதாரண எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்க்குறவன், சாதாரண ஒரு சம்பளத்தில் வேலை பார்க்குறவனுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய நேரம் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. சூப்பராக வரப்போறீங்க, உன் கவலை எல்லாம் விலக போகுது. ரிஷபராசிக்கு guru peyarchi குருபலன் தராரு. ராசிநாதனுடைய அதிபதி சுக்கிர பகவானுடைய அதிபதி வீட்டுல குரு பகவான் இருக்கிறனால ஞானம் கிடைக்க போகுது. ஒரு சித்தர் ஒண்ணு கிடைக்க போறாரு, ஒரு மகான் ஒண்ணு கிடைக்க போறாரு. அவங்கள வழிபட்டுக்கிட்டு வந்தா உன் சாபம் பாவம் போகும், உன் முன்னோருடைய சாபம் போக போகுது, குரு கடாட்சியம் வரப்போகுது. இருட்டு வீட்டுக்குள்ள அடைஞ்சு கடந்து இன்னலும் துன்பமும் அடைஞ்ச ரிஷபராசி நேயர்களுக்கு ஒளின்னு சொல்லக்கூடிய பிரகாசம், ஜோதிடம், இந்த ஜோதியாடமுடைய அமைப்பு தெளிவா வரப்போகுது. ரிஷபராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வம், அவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா வாழ்க்கை மேன்மையாகும் கேட்கறத சொல்றேன். யோசிச்சு பார்த்து பருவிச்சு எடு. நல்ல சீட்டா பார்க்கலாமா ஐயா? ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரனா இருந்தாலும் வேல் இருக்கு, மயில் இருக்கு, கஷ்டம் தீரப்போது, சுற்றும் பற்றும் சுகத்தோட வாழ போற சண்முகனுடைய சாட்சியார் சொல்றேன். அந்த குரு பகவான் சொல்லக்கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய அருள் உனக்கு கிடைக்க போகுது. முன்னோர் சொத்துல பல பிரச்சனை இருந்தாலோ, இல்ல கேதுன்னு சொல்லக்கூடிய ஞானக்காரர்கள்னால பல இன்னல்கள் துன்பங்கள் இருந்திருந்தாலோ, நாக தோஷங்கள் இருந்திருந்தாலோ உன்னை விட்டு விலக போகுது. பதறாத, உன் குலதெய்வத்தையும் வழிபடு. கட்டாயமா ஒரு யோகமான நேரம் வரப்போதையா. நீ கும்பிட வேண்டிய தெய்வம் முருகக் கடவுள். முடிஞ்சா ஆறு படையில ஒரு படை, இல்ல வடபழனி முருகன் கோவில், இல்ல திருத்தணி முருகன் கோவில், இல்ல குமரக்குன்றம் குரோம்பேட்டில் இருக்க வேண்டிய குமரக்குன்றம் கோவில், இப்படி வழிபடக்கூடிய அமைப்பு திருப்போரூர் முருகன் கோவிலை வழிபட்டு வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நீ யோகமா வரக்கூடிய தன்மை உண்டு, குறையில்லாம இருப்பீங்கயா. நூத்துக்கு நூறு ரிஷப ராசிக்காரருக்கு தன்னுடைய தகப்பனுடைய அப்பா, அதாவது தாத்தா செஞ்ச சாப பாவ இருக்கும். ஏன்னா ரிஷப ராசி ரோகிணி நட்சத்திரம் சொல்லக்கூடிய அதிபதியில ராகுவுடைய அமைப்பு உண்டு. அந்த ராகும் கேட்கறது முன்னோர், அந்த ராகும் கேட்கறது தாத்தா, அவருடைய சாப பாவம் இருக்கும். தான் தாத்தாவை வழிபடுங்க. பாம்பும் பாம்பும் பின்னிக்கிட்டு இருக்கிற கல் நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலமோ ப வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலத்திலேயோ வழிபாடு பண்ணுங்க. உன் கர்ம பலன் போச்சு. தாயி தகப்பனை கூட்டு போயிட்டு ஐதீகமான அற்புதமான சிவன் கோயிலில் ஒரு நாள் தங்கிட்டு வீட்டுக்கு வந்தா உனக்கு சுபகாரியம் உண்டு. புத்தி பேதலிப்புல, மன சஞ்சலத்துல, மைண்டு டிப்ரெஷன்ல இருக்கக்கூடியவனுக்கு இப்ப guru peyarchi, ரிஷபராசிக்கு guru peyarchi யோகத்தை கொடுக்க போது. நம்புங்க, மனிதரை நம்புங்க, பல மகானை நம்புங்க, பல கோயில்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உன் ஜாதக தலையெழுத்தே மாறப்போகுது ரிஷபராசிக்கேயர்களுக்கு. நேரம் நல்ல நேரம்.